ஹாய், இன்றைக்கி நம்ம ஒரு தொடர்கதை ஒன்று போடலான் இருக்கேன். அதுக்கு உங்கள் ஆதரவு எப்படி கிடைக்குதுன்னு பார்ப்போம். சரி, நம்ம டைரெக்டாக கதைக்குள்ளே போகலாம், ஓகேவா? அக்கா, நீ பண்ணுறது தப்பு. உன்னை தான் மாமா கல்யாணம் பண்ணிக்கிட்டார்ல, அப்புறம் எப்படி நான் உன் இடத்துல போக முடியும்? கொஞ்சமாவது யோசிச்சு பாருக்கா. உன்னை எல்லாரும் பார்த்துருக்காங்க, அண்ணன் என்ன யாரும் பார்த்துருக்காங்களா சொல்லுக்கா அப்படின்னு நம்ம சாவித்ரி, இந்த கேரக்டரோட கதாநாயகி சாவித்ரி, அவங்களோட தங்கச்சி தான் யார்? ஸ்வப்னா. அவங்க தங்கச்சி யார்? ஸ்வப்னா. ஸோ ஸ்வப்னா வந்து அக்கா கிட்ட கெஞ்சிட்ருக்கா தங்கச்சி, ஏன்க்கா சொல்லுக்கா, நான் எப்படிக்கா இப்படியெல்லாம் பண்ண முடியும்? ஆனால் தங்கியோ அவ்வளோ கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க, அக்காவோ அதெல்லாம் எதுவுமே நினைக்காம அன்னைக்கு தான் அவங்களுக்கு கல்யாணம் ஆகிருக்கு. உடனே தன்னுடைய திருமண புடவையை அப்படியே கழட்டி வைக்கிறான். அக்கா உனக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்கு அப்படின்னு இவங்களும் கத்துறாங்க. உடனே என்ன பண்ணுறா, அதுக்கப்புறம் தாலியவே கழட்டி வைக்கிறாங்க. அக்கா இது நம்ம கலாச்சாரமே கிடையாது, எதுக்காக தாலியை பண்ணி கழட்டுற? உஷ், இதுக்கு மேலே எதுவும் பேசாதா அப்படின்னு அக்கா தன்னோட தங்கச்சியை மிரட்டுறான். இங்கே பாரு சாவித்ரி, எதுக்கு இப்போ தேவையில்லாமல் இப்படி கத்துற? இப்போ என்ன நாட்டில் நடக்காததை நான் நான் பண்ணிட்டேன், எதுக்கு இவ்வளோ கத்தி கத்தி இது பண்ணுறேன்? இப்போ எனக்கு கிடச்சிருக்கிற இந்த வாய்ப்பை நான் இழக்க விரும்பலை. இத்தனை வருஷம் நான் அதுக்காகத்தானே காத்துட்ருந்தேன், இப்போ எனக்கு அது கிடச்சிருக்கு. அப்பா தான், இந்த அப்பாவால் தான் இந்த கல்யாணத்தை நான் பண்ணிக்கிட்டேன். நான் கல்யாணமே வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தேன். அவர் தான் என் மனசை அப்படியே மாற்றி இந்த கல்யாணத்தை என்னை ஒத்துக்க வச்சார். இங்கே பாரு சாவித்ரி, நல்லா கவனிச்சுக்கோ, நான் ஒன்று நடிக்க போக சொல்கிறேன், கொஞ்ச நாள் நடி, அதுக்கப்புறம் என்னோடய வேலை முடிஞ்சிருந்து நான் வந்துடுவேன், அதுக்கப்புறம் நீ உன் வழியை பார்த்துட்டு போ. அக்கா என்னக்கா சொல்கிறேன், உன் இடத்துல எப்படிக்கா என்ன நடிக்க சொல்கிறேன்? அம்மாவாக நடிக்கலாம், தங்கச்சியாக நடிக்கலாம், சித்தியாக கூட நடிக்கலாம், பொண்டாட்டியா யாருக்கா நடிப்பா அப்படின்னு நம்ம சாவித்ரி அப்படியே அக்கா கிட்ட கெஞ்சிகிட்டு இருக்கான். எனக்கு அதெல்லாம் தெரியாது, நீ நடிக்கிற, இங்கே பாரு, நீ நடிக்கலைன்னா என்னை பற்றி உனக்கு தெரியும்ல, நான் யாருன்னு உனக்கு தெரியும்ல, அப்புறம் நீ ஆசிரமத்தில் இருக்க, நான் அப்புறம் ஆசிரமத்தை ஏதாவது பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க தங்கச்சிக்கிட்ட. சரி, நீங்கள் யோசிக்கலாம், அக்கா வந்து அக்காவுக்கு கல்யாணம் ஆயிருக்கு, தங்கச்சி அந்த இடத்துல நடிக்க சொல்கிறாங்க. அப்போ எல்லோரும் பார்த்தா அது எப்படி பொண்ணு எல்லோரும் பார்த்துருப்பாங்கல்ல, அதுதான் அக்காவும் தங்கச்சியும் ஒரே மாதிரி இருப்பாங்க, ஒரே முகஜாடை, ஆனால் கூட பிறந்தவங்க கிடையாது. இவங்களோட பெரியப்பா பொண்ணு, சித்தப்பா பொண்ணு. ஸோ இந்த மாதிரி இவங்களுக்குள்ள கனெக்டிவிட்டி இருக்குது. கூட பிறந்த சொந்தம் கிடையாது, அப்பாவோட தம்பி பொண்ணு. அப்புறம் அக்கா சொல்கிறான், இங்கே பாரு, நீ நடிக்க மட்டும்தான் போகிற, எனக்கு அந்த விஜய் பார்த்தாலே பிடிக்கல, அவன் கல்யாணத்துக்கு எவ்வளோ ரூல்ஸ் எல்லாம் போடுறான். எனக்கு இந்த ரூல்ஸ் கேட்டாலாம் பிடிக்காது. அதனால் நீ அவன் கூட நடி. சரிக்கா, நான் உன் இடத்துல நடிக்க போகிறேன். இன்றைக்கி கல்யாணம் ஆயிருக்கு, நைட் அவர் என் பக்கத்தில் வந்தா நான் என்னக்கா பண்ணுறது? அதெல்லாம் எனக்கு தெரியாது, அது உன்னோட விருப்பம். இந்த பாருக்கா, இந்த மாதிரி கலாச்சாரத்தில் நான் வளரலை. என்னோட மனசு என்னோட கற்பு எல்லாமே என்னோட கணவனுக்கு மட்டும்தான். அதனால் உன்னாலெல்லாம் நான் இப்படி நடிக்க மாட்டேன். இங்கே பாரு, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நான் நான் என்ன பண்ணுவேன்னு உனக்கே நல்லா தெரியும். பார்த்து புரிஞ்சு நடந்துக்கோ. கொஞ்ச நாளைக்கு நடி, நான் அதுக்கப்புறம் ரிட்டர்ன் வந்துடுவேன். சரி சரி, நான் இந்த பால்கனி வழியாக அப்படியே குதித்து கீழே போகிறேன், நீ வந்து அப்படியே மண்டபத்துக்கு போயிரு, உள்ளே போய் அப்படியே போயிருன்னு சொல்லிட்டு அந்த கல்யாண மண்டபத்திலேருந்து பால்கனி வழியாக குதித்து வெளியே வராங்க நம்ம ஸ்வப்னா அக்கா காரி. தங்கச்சி காரிக்கு ஒரே ஷாக்கி, கண்ணில் அப்படியே அழுதுட்டுருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே, இப்படி நம்மளை இக்கட்டான நிலைமையில கோர்த்து விட்டாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப மனசுக்கு கஷ்டப்படுறாங்க. சொப்னா அப்படியே தப்பிச்சு ஓடுறாங்க. அங்கே அவரோட தகப்பன் வந்து காரை வச்சுக்கிட்டு ரெடியாக நிற்கிறாங்க. ஏம்மா வா வா வா, சீக்கிரம் வா. அப்பா இங்கே பாருங்கப்பா, அந்த சாவித்திரி எனக்கு பைத்தியமே பிடிக்கிறா, சொன்னதே சொல்லிகிட்ருக்கா. நம்ம சொன்னதில் அவள் கேட்க மாட்டா போலக்கா, பிளான் எதுவும் சொ சொதப்பிடாம சீக்கிரம் போய் நான் நீங்கள் அவளுக்கு புரிகிற மாதிரி எடுத்து சொல்லுங்கள், எனக்கு பயமாகவே இருக்குது அப்படின்னு சொப்னா அவங்க அப்பா கிட்டே கெஞ்சிட்ருக்கேன். ஏம்மா அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, சாவித்திரியை நான் எப்படி பண்ணணுமோ பண்ணிக்கிறேன், நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வா. இங்கே பாரு, இந்த விஜய் மிகப்பெரிய பணக்காரன், அவனை க நீ க அவன் கூட நீ வாழ்ந்தேன்னா லைஃப் லாங் நல்லாயிருக்கும். நீ இப்போ என்னோடய ப்ரொஃபஷன் அப்படி இப்படின்னு மாடலிங் ஏதோ போகிற, போயிட்டு உன்னோட வேலை முடிஞ்சதும் சீக்கிரமாக வந்துரு அப்படின்னு அப்பா தன்னோட மகளுக்கு வந்து அறிவுரை சொல்கிறாங்க. அப்புறம் அப்புறம் நீ திரும்பி வருவேன்னு எனக்கு சத்தியம் பண்ணியிருக்க, அதனால தான் நான் உன்னை இப்போ அனுப்புகிறேன், பார்த்து போயிட்டு சீக்கிரம் வா. ம் சரிப்பா அப்படின்னு ரொம்ப சலிச்ச மாதிரி சொப்னா அந்த காரில் அப்படியே பறக்கிறாங்க. ஆனால் என்ன தான் அவர் வந்து தன்னோட பொண்ணை வந்து காரில் அனுப்பிச்சி வச்சாலும் அவருக்கு ஒரு உறுத்தல் இருந்துக்கிட்டே இருக்குது. நம்மளோட பொண்ணு வாழ்க்கையை, சொப்னா வாழ்க்கையை நம்மளே கெடுத்துட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசுக்குள்ள அப்படியே ஒரு கவலை இருந்துட்டு தான் இருக்குது. தேவையில்லாமல் இவளுக்கு அதிகமாக நம்ம செல்லம் கொடுத்து வளர்த்துட்டோம், அதனால தான் இவ இப்படி பண்ணுறான்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாரு. சரி, நம்ம சொப்னா அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு, தன்னோட மனைவியை கூட்டிகிட்டு சாவித்திரியை பார்க்க வராங்க. வந்ததும் அவளை ஒரு தனி ரூமுக்கு கூப்பிட்டு போயிட்டு கதவெல்லாம் அடைக்கிறாங்க. இங்கே பாரு சாவித்திரி, உன்னை நாங்கள் இவ்வளோ தூரம் வளர்த்ததே ஒரு பெரிய விஷயம். உங்கள் அப்பா அம்மா கார் விபத்தில் இறந்துட்டாங்க. இப்போ உன்னை நடிக்க சொல்கிறதே நீயும் சொப்னாவும் ஒரே மாதிரி இருக்கிறங்கிறதுக்காக தான். சாவித்திரி நல்லா கவனிச்சுக்கோ, நீ நடிக்க மட்டும்தான் போகிற. விஜய் பார்க்க அழகாக இருக்கார், எனக்கு அவர் தான் வேணும், அவர் கூட வாழலாம், பெரிய கனவெல்லாம் கண்டுட்ருக்காத. நடிக்க மட்டும்தான் போகிற, அந்த வேலையை மட்டும்தான் பாரு. அவரே உன்கிட்ட நெருங்கி வந்தாலும் நீ விலகித்தான் போகணும். அவரோட நுனி விரல் கூட உன் மேலே படக்கூடாது, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு சொப்னோட அப்பா சொல்கிறாரு. சாவித்திரியும் வேறு வழி இல்லாமல் சரிங்க பெரியப்பா அப்படின்னு சொல்லி அழுகிறாங்க.
அங்கே கல்யாணம் முடிஞ்சிருச்சு. பொண்ணை அழைச்சிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. விஜய் வீடு சொல்லவா வேணும், அவ்வளோ பெரிய வீடு. ஏன்னா மொதல் தலைமுறை இவர் தான். இவங்களுக்கு இவ மொ ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஆண் குழந்தை பிறந்து இவங்க தான் மொத மொத கல்யாணம் முடிக்க போகிறாங்க. ஸோ அதனால் அந்த வீடே ஒரு பெரிய திருவிழா கோலம் மாதிரி இருக்குது. அங்கே விஜயோட வீட்டில் வேலையாட்கள் அப்படியே வேலை செஞ்சுட்டே இருக்கிறாங்க. சொந்த பந்தம் உட்காந்து எல்லோரும் கதை கதையாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஸ்வப்னாவோட அம்மா தான் ரொம்ப கவலைப்படுறாங்க, தான் பொண்ணு இப்படி பண்ணிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. இங்கே சாவித்திரி அவங்க பெரியப்பா சொன்னதை கேட்டுட்டு அப்படியே அழுதுட்டு நிற்கிறாங்க. சரி சரி, இவ வேற புடவையை கழட்டி போட்டு போயிட்டா, இனிமேல் இங்கே இருக்கிறது ஒவ்வொன்றும் ஆபத்து தான், என்ன பண்ணுறது, சரி நம்ம பார்க்கலாம் சொல்லிட்டு குளிக்கிறதுக்காக ஒரு புடவை எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் இந்த புடவை கட்டணுன்னு நம்ம சாவித்திரி அம்மாவுக்கு வந்து விருப்பமே இல்லை. குளிச்சுட்டு குளித்து முடிச்சுட்டு வெளியே வந்த சாவித்திரி சாதாரண ஒரு ஒரு சேரீ எடுத்து கட்டிக்கிட்டு பவுட்ரு கூட போடாமல் ஒரு மிதமான ஒரு அலங்காரத்தில் தன்னை அப்படியே அலங்காரப்படுத்துகிறாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே அப்படியே நடுங்கிட்டு இருக்காங்க. ஆனால் விஜயை பற்றி எல்லோரும் சொல்கிறத கேட்டு நம்ம சாவித்திரிக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அவர் பயங்கரமான ஆளாச்சு, அவர்கிட்ட போய் நம்ம நடிக்க முடியுமா, என்ன பண்ணுறது, ஒரு சிங்கத்தோட வாயில் தலையை கொடுத்தா எப்படி இருக்கும், ஒரே கடியாக கடிச்சிரும், அப்படி போய் என்னை அங்கே இது பண்ணிட்டாங்களே, நான் எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு சாவித்திரி கண்ணாடி முன்னாடியே நின்று தன்னை பார்த்து அப்படியே சொல்லி சொல்லி அழுகிறான். இப்போ இப்படி நினச்சிட்டு இருக்கும்போதே அந்த மண்டபத்துக்கு முன்னாடி பெரிய ரோல்ஸ் ராய்ஸ் கார் வந்து அப்படியே நிற்குது. மிகப்பெரிய கம்பீரமாக அழகாக கை கடிகாரமே பல கோடி மதிப்பு போகும். ஒரு விலை மதிப்பான கோட் சீட்டை அணிஞ்சிக்கிட்டு அப்படியே ஸ்டைலாக இறங்கி வராங்க நம்ம விஜய். அந்த விஜயோட கட்டுக்கோப்பான உடல் அமைப்பை பார்த்து எல்லாருக்கும் என்ன ஆகுது, அவரை பார்த்து அப்படியே மயங்கி நிற்பாங்க. அப்பேற்பட்ட ஒரு அழகுன்னு கூட சொல்லலாம். அந்த ஒரு பார்வை, அந்த நடை ரொம்ப அருமையாக இருக்கும். சரி, அடுத்து என்னென்னு சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட் கொடுக்குறத பார்த்து தான் இந்த கதை போகணுமா போகக்கூடாதுன்னு நம்ம சொல்லலாம். பாவம் சாவித்திரி. சாவித்திரி ரொம்ப ரொம்ப பாவம்தான். ஏன்னா தன்னோட இப்படி பண்ணிட்டு போயிட்டாங்களே சொப்னா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே ஒன்று, தன்னோட பெரியப்பா வேற மிரட்டிட்டு போனது. விஜய் கிட்ட உண்மை தெரிஞ்சால் என்ன ஆகும், அவர் மிகப்பெரிய ஒரு ஆள், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே முழிச்சிட்டு நிற்கா. சரி, பார்க்கலாம் அடுத்த அத்தியாயத்தில். பாய்.